திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு கடல் காத்த கந்தன் அப்படின்னு இன்னொரு பெயர் சொல்லுவாங்க. இது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்கூடா ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, அதனால தான் அப்படி சொல்றாங்க. சூரபத்மன் கடலுக்கடியில மாமரமா மறைந்த போது முருகப்பெருமான் வடிவேலை எறிந்து அவரை வதம் செய்ததாகவும், அதனால கடல் நீரே பயந்து பதுங்கி ஓடியதாகவும் சொல்லுவாங்க. மேலும் வருண பகவான் உன்னுடைய இருப்பிட எல்லையை நான் ஒருபோதும் கடக்க மாட்டேன் அப்படின்னு முருகனுக்கு வாக்குறுதி கொடுத்ததாகவும் நம்பப்படுது. இதன் காரணத்தால தான் கடல் அலைகள் கோவிலை நெருங்கிறது இல்லை அப்படின்னும், அதனால தான் முருகனை பக்தர்கள் கடல் காத்த கந்தன் அப்படின்னு அழைக்கிறாங்க. சரி, நம்ம கண்கூடா பார்த்த நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2004 மிக பெரும் அலைகள் வந்து எல்லா இடத்துலையும் ஒரு பெரிய ஆர்ப்பரித்து ஒரு பெரிய நிகழ்வை ஏற்படுத்தும் போது கூட இந்த முருகனுடைய திருச்செந்தூர் கோவிலை நெருங்கலை அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அறிவியல் ரீதியாகவும் சில காரணங்கள் சொல்லப்பட்டாலும் கூட முருகப்பெருமானுடைய ஒரு அதிசயமான நிகழ்வுல இதுவும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றிய தகவல்கள்லாம் இன்னும் நம்ம வீடியோக்குள்ள நல்லா டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிருக்கீங்களா? இந்த கோவிலுக்கு போய் நீங்கள் பார்த்து வியந்த ஏதாவது ஒரு சில விஷயங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்க. அதே போல் 6 படை வீடுகளில் நீங்கள் இது வரைக்கும் எத்தனை படை வீடுகளுக்கு போயிருக்கீங்க? இந்த படை வீட்டுக்கு மட்டும் எனக்கு போகிறதுக்கான நேரமே வரல அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? கண்டிப்பாக இந்த நேரத்தில் மனதார நினைத்து வேண்டிக் கொள்ளுங்க, உங்களுக்கும் அதற்கான வழி கிடைக்கும். வீடியோவை பார்க்கும்போதே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் தடைகளையும் பார்த்துட்டு இருக்கலாங்க. அதுக்கெல்லாம் ஒரு சின்னதாக பரிகாரம் செஞ்சால் சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னால் அதை எனக்கு சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம இப்போ திருச்செந்தூர் முருகப்பெருமானை பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த திருச்செந்தூர்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏராளமான அதிசயங்கள் இருக்கு. சுமார் 2000 2500 வருடத்துக்கு முன்னாடி இந்த கோவில் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிகவும் பழமையான ஒரு கோவில். இதுவே ஒரு ஆச்சரியம்தான். இந்த முருகப்பெருமான் கோவில்ல முக்கியமா கடல் அலைகள், அதாவது சுனாமி அப்படின்னு சொல்லக்கூடிய மிக பெரும் கடல் அலைகள் வந்து அந்த எல்லா இடங்கள்லையுமே பெரும் பாதிப்பை ஏற்பட்டதுன்றதை மறக்க முடியாது.
அந்த வகையில் திருச்செந்தூரிலும் இந்த சுனாமி இருந்திருக்கு. ஆனால் கடலை ஒட்டி இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகன் கோவிலை மட்டும் சுனாமியால் நெருங்க முடியல. எல்லா இடங்கள்லையுமே கடல் அலை சீறிக்கொண்டு நிலத்தை நோக்கி வந்திருக்கு. ஆனால் திருச்செந்தூரில் மட்டும் கடல் 200 மீட்டர் தூரத்துக்கு உள்வாங்கி போயிருக்கு. இந்த கடல் உள்வாங்கி போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. முக்கியமாக அமாவாசை பௌர்ணமி நாட்கள்லாம் இப்போது கடல் உள்வாங்கிறது அப்படிங்கிறது நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த சுனாமி நேரத்தில் சுமார் 200 மீட்டர் தூரத்துக்கு இந்த கடல் உள்வாங்கியிருக்கு. திருச்செந்தூரில் மட்டும் கடல் உள்வாங்கி சென்றதன் காரணத்தை ஆன்மீகவாதிகளாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிறப்பான உதாரணங்களும் இது மாதிரி வரக்கூடிய அதிசயத்தை பற்றி சொல்லப்பட்டிருந்தது. சூரபத்மன் மலை போல மாமரமாக கடலுக்குள்ள மறைகிறார். அப்போது முருகப்பெருமான் கடல் நீர் பயந்து பதுங்கி ஓடும்படியாக வடிவேலை எறிந்து மாமரமாக இருக்கும் சூரனை இரு கூறாக்கி சேவலாகவும் ஒன்றை மயிலாகவும் மாற்றினாரு. முருகனுக்கு பயந்துதான் கடல் அலைகளே பதுங்கி விட்டதாகவும் ஒரு விளக்கங்கள் சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாம முருகப்பெருமானுக்கு வருண பகவான் நம்ம முன்பு பார்த்தது போல உன்னுடைய இருப்பிடத்தின் எல்லையை நான் தாண்டி ஒருபோது வரமாட்டேன் அப்படின்னு சொன்னனால தான் இந்த கடல் அலைகள் இப்படி வரல, அதனால தான் கடல் காத்த கந்தன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. ஆனால் அதே சமயம் திருச்செந்தூர் கோவிலை சுனாமி தாக்காததற்கு சில அறிவியல் காரணங்களும் சொல்றாங்க. அதாவது திருச்செந்தூர் கோவிலில் கடலுக்கு மிக அருகில் இருந்தாலும் அது அமைந்திருக்கக்கூடிய இடம் இயற்கை பாதுகாப்பு அமைப்புகளால் சூழப்பட்டிருக்கு. கோவிலின் முன்புறம் கடல் இருந்தாலும் அந்த பகுதியில கடற்கரை மெதுவாக சரிவோடு இருக்கு. இதனால சுனாமி அலைகள் அந்த இடத்தை அடையும் போது அவற்றினுடைய வேகம் மற்றும் உயரம் குறைந்தது. அதனாலதான் கடல் நீர் உயர்ந்து தாக்கும் தன்மை அங்கே ஏற்படலை அப்படின்னு சொன்னாங்க. இதே போல திருச்செந்தூர் கடற்கரை பகுதியில கடலினுடைய அடிப்பகுதி திடீரென ஆழமாகவோ உயரமாகவோ மாறாமல் சமமாக இருக்கு. பெரும்பாலும் சுனாமி அலைகள் அதிக சேதப்படுத்துது கடலினுடைய அடிப்பகுதி திடீரென மாறும் இடங்களில தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா திருச்செந்தூர்ல அப்படியான திடீர் மாற்றம் எதுவும் இல்லை. அதனால தான் அலைகள் கரை வந்த போதும் பலமாக தாக்க முடியலையாம். இதே போல கோவிலினுடைய முன்புறத்துல இருந்த பாறைகள், மணல் மேடுகள் போன்ற இயற்கை தடுப்புகள் சுனாமி அலைகளினுடைய வேகத்தையும் சக்தியையும் குறைத்து விடுது. அதனாலும் கடல் அலைகள் கரைக்கு வந்த போதும் சேதம் பெரிதாக ஏற்படுறதில்லை. அதாவது கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய தளம் ஒரு வலுவான பாறை படுக்கையின் மேல கட்டப்பட்டிருக்கு. இந்த இயற்கையான பாறை அமைப்பு அலையின் வேகத்தை தாக்கக்கூடிய அரணாக செயல்படுது. அதே போல இந்த பெரிய அலைகள் நேராக திருச்செந்தூரை நோக்கி வரவில்லை, வரதும் இல்லை. அந்த அலைகள் அதிகமாக தாக்கிய பாதையில் திருச்செந்தூர் வராததால நிறைய இடங்களை சுற்றிய நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டிருந்ததை நம்மளால பார்க்க முடிந்தது.
இப்படி திருச்செந்தூர்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏராளமான அதிசயங்கள்ல இந்த சுனாமி தாக்காதது ஒன்று மிக பெரும் ஒரு விஷயமாகவே சொல்றாங்க. இந்த மாதிரி நீங்களும் நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. திருச்செந்தூர் ஒன்றும் சாதாரணமான கோவில் கிடையாதுங்க. அதாவது மிகவும் பழமையான இந்த கோவில் 2500 வருடத்திற்கு முன்பு கட்டப்பட்டதாக சொல்லலாம். இந்த ஊரை பற்றிய குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே தொல்காப்பியம், புறநானூறு, அகநானூறு, திருமுருகாற்றுப்படை, சிலப்பதிகாரம் ஆகிய சங்க நூல்களில் காணப்படுதுங்க. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட புறநானூறு வெண்தலை புணரி அலைக்கும் செந்தில் என்று போற்றுது. இதற்கு வெண்மையான நுரைகளை உடைய அலைகளை வீசும் திருச்செந்தூர் அப்படின்னு பொருள். 2000 நூற்றாண்டுல எழுதப்பட்ட இந்த 2ஆம் நூற்றாண்டுல எழுதப்பட்ட சிலப்பதிகாரம் சீர்கெழு செந்தில் சிறப்பின் மிக திருச்செந்தூர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல இந்த சிறப்பு மிக்க இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நூல்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடியதாக இந்த திருச்செந்தூர் இருக்குது. இதை வைத்தே நாம் அந்த கோவில் பற்றியே தெரிஞ்சுக்க முடியும். இந்த கோவிலில் இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டச்சு கிழக்கிந்திய நிறுவனத்தின் கட்டுப்பாட்டில் இந்த கோவில் 1646 முதல் 1648 வரை இருந்திருக்கு. நாயக்க அரசருடைய உத்தரவின் பேரில் வெளியேறிய டச்சு படையினர் தங்கத்தால் ஆனது என்று நினைத்து முருகனுடைய சிலையை எடுத்துட்டு போறாங்க. கடல்ல போகும்போது பெரும் புயல் தாக்க கோவில்ல இருந்த முருகன் சிலையை களவாடி வந்ததால இது நடந்தது அப்படின்னு பயந்து முருகன் சிலையை கடல்ல தூக்கி எறிகிறாங்க. சிலையை எறிந்தவுடன் மர்மமான முறையில புயலும் மறைந்து போகுது. கோவில்ல அர்ச்சகர் கனவுல முருகன் தோன்றி தான் இருக்கும் இடத்தை குறிப்பிட்ட சிலை கடலிலிருந்து மீட்கப்பட்டிருக்கு. தற்போது இந்த கோவிலில் 17ஆம் நூற்றாண்டுல புதுப்பிக்கப்பட்டது அப்படின்னும், அப்போது 157 அடிகள் உயரம் கொண்ட ராஜகோபுரம் 9 தளங்களோடு நிர்மாணிக்கப்பட்டது. முருகப்பெருமான் ஒரே திருமுகத்தோடு கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி தருகிறார். பிரதான கோபுரம் மூலவர் சன்னதிக்கு எதிரே கிழக்கு திசையில இருக்க வேண்டும். ஆனா இந்த திசையில கடல் இருக்கிறதால கோபுரம் மேற்கு திசையில கட்டப்பட்டிருக்கு. செந்திலாண்டவருக்கு பின்னால முருகப்பெருமான் பூஜித்த லிங்கமும் இருக்கு. கருவறையில செந்திலாண்டவருடைய வலக்கரத்துல தாமரை மலர் இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியும். லிங்கத்துக்கு முதல் தீபாராதனை நடந்த பிறகு செந்திலாண்டவருக்கு தீபாராதனை நடக்கும். முருகன் சன்னதிக்கு வலப்புறத்துல பஞ்சலிங்க சன்னதி இருக்கு. வள்ளி தெய்வானைக்கு தனித்தனி சன்னதிகள் இருக்கு. கோவிலினுடைய இடது பக்கத்துல கடற்கரையில வள்ளி குகையில இருக்கு. அதே போல கடற்கரையில இருக்கக்கூடிய 24 அடி ஆழத்தின கொண்ட 4 கிணற்றுல நீராடிய பிறகே பக்தர்கள் கடல்ல நீராடுவாங்க. படை வீரர்களுடைய தாக்கத்தை தணிப்பதற்காக முருகன் தன்னுடைய வேலால இந்த கிணற்றை உருவாக்கினார் என்று சொல்றாங்க. இந்த 4 கிணற்றினுடைய தண்ணீர் உவர்ப்பின்றி இனிப்பு சுவையோடு இருக்கிறதே மிகப்பெரிய ஆச்சரியந்தாங்க. இப்படி பெரும் சிறப்பை கொண்ட இந்த கோவிலில் இந்த மாதிரி ஒரு பெரும் கடலலை வரப்போது இந்த முருகப்பெருமான் வந்து காப்பாற்றினார் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். என்ன நண்பர்களே, கடல் காத்த கந்தன் இந்த பெயருக்கான அர்த்தத்தையும் எதனால் இது சொல்லப்படுது அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறப்பான விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.